விஜய் கூட்டணிக்கு வரலைனா சினிமாவிலேயே நடிக்க முடியாது. பரபரப்பை கிளப்பிவிட்ட அதிமுகவின் முக்கிய புள்ளிகள். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களம் நான்கு முனை போட்டியாக உள்ளது. அதாவது திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டிகள் நிலவுகிறது. இதில் தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக எப்படியும் தங்கள் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறது. மறுபக்கம் சீமான் யாருடனும் கூட்டணி வைக்காமல் தன்னந்தனி ஆளாக கட்சியை வழிநடத்தி வருகிறார். அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள eps அதிமுக ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக வியூகங்களை வகுத்து வருகிறார். இவர்களுக்கு நடுவே விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் விஜயை தங்கள் கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஈடுபட்டு வருகின்றன. விஜய்க்கு தொடர்ந்து அழைப்பு விடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கூட்டணி இல்லை என்பது ஏறக்குறைய உறுதியாகியுள்ளது. இருந்தாலும் அதிமுக தரப்பிலிருந்து தொடர்ந்து விஜய்க்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழக வெற்றிக் கழகம் இருக்காது. தியேட்டர்கள் எல்லாம் திமுக கைகளில் இருப்பதால் விஜய் மீண்டும் சினிமாவில் நடிக்க முடியுமா என்பதும் தெரியவில்லை. மக்களின் நலனுக்காகவும் என்னை நம்பி வந்த தொண்டர்களின் நலனுக்காகவும் மத்திய அரசுடன் கூட்டணியாக இணைந்து செயல்படுகிறேன் என்று எம்ஜிஆர் முடிவெடுத்து செயல்பட்டதை விஜய் எண்ணி பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். அதிமுக கூட்டணிக்கு அவர் வர வேண்டும் என அழைப்பும் விடுத்துள்ளார்.